வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய புளியடி தம்பத்திலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய உருவாட்டி அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியநாயகி அம்மன் ரொம்பவே ஒரு விசேஷமான அம்மன். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த துடிப்பான தெய்வங்களில் மிக முக்கியமான ஒரு தெய்வமாக இந்த உருவாட்டியில் இருக்கக்கூடிய பெரியநாயகி அம்மன் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கோவிலுக்கும் பின்னாடி ஒரு ஸ்டோரி கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த ஊருக்கு எதனால் உருவாட்டி அப்படின்ற பேர் வந்துச்சு, இங்கே இருக்கக்கூடிய அம்மன் எதனால் பெரியநாயகி அம்மன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் இந்த காளையார் கோவில் பகுதிகள் ரொம்ப ஒரு காடாக இருந்த பகுதிகள். அப்போ வந்து இந்த காளையார் கோயிலுக்கு திருக்கான பேர் அப்படின்ற பேர் இருந்துச்சு. காளையார் கோவில் புராணம் அப்படின்ற புராணத்தில் காளையார் கோவிலை ஜோதிவனம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வனத்தில் ஒரு பகுதியில் வந்து காளி தவம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சண்டன் அப்படின்ற அசுரனும் அவருடைய தம்பியும் சேர்ந்து காளியை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. காளியை நார்மலான சமயத்தில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியலை. அதனால காளி தவம் இருக்கக்கூடிய இந்த சமயம்தான் தனக்கு வந்து சரியான சமயம் அப்படின்னு சொல்லிட்டு காளி தவம் செய்யக்கூடிய இந்த காட்டை சுற்றி நாலு பக்கமும் தீ வச்சிடுறாங்க. தன்னை வந்து தீ சுடுது அப்படின்றத காளி வந்து உணர்றாங்க. தன்னுடைய தவம் வந்து கலைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுனால காளி மாயை உருவம் எடுத்து மறைஞ்சிடுறாங்க. தவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் காளி கிளம்பிடுறாங்க. இப்படி இந்த காளியம்மன் அந்த வனப்பகுதியில் இந்த தீக்களுக்கு நடுவுல இருந்து பெரும் தவம் புரிஞ்சதுனால இங்க இருக்கக்கூடிய அம்மனுக்கு பெரிய நாயகி அப்படின்ற பேர் வந்துச்சு. அதே மாதிரி அந்த காளியம்மன் தவம் செய்யும் பொழுது காளி தேவியுடைய உருவத்தை தீ வாட்டுனதுனால இந்த இடத்துக்கு உருவாட்டி அப்படின்ற பேர் வந்ததாகவும் சொல்றாங்க. இந்த uruvatti periyanayagi amman கோவில்ல 5 நிலை கொண்ட ராஜகோபுரத்தோட சேர்த்து மொத்தம் 5 கோபுரங்கள் இருக்கு. இந்த கோவில் வந்து 3ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோவில் வந்து சிவகங்கை தேவஸ்தானத்துடைய நிர்வாகத்துக்கு கீழே இருக்கு. இந்த கோவில்ல 3 கால பூஜைகள் நடக்குது. அதே மாதிரி இந்த கோவில்ல பெரியநாயகி அம்மன் சன்னதி பக்கத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா ராக்கச்சி அம்மன் சன்னதி இருக்கு. முருகன், விநாயகர், பைரவர், வீரபத்ரர் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி உபசன்னதிகளும் இருக்கு. சிவகங்கை மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு வந்து குலதெய்வமாக இந்த uruvatti periyanayagi amman இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த uruvatti periyanayagi amman கோயிலில் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாணம், காதுகுத்து இது மாதிரி நிறைய விழாக்களும் நடக்கும். இந்த கோவிலில் பங்குனி மாதம் நவராத்திரி 9ஆம் நாள் வந்து ஒரு தேரோட்ட திருவிழா நடக்கும். அந்த திருவிழா வந்து இந்த கோவிலில் ரொம்பவே ஒரு முக்கியமான திருவிழாவாக கொண்டாடப்படுது. இந்த சிவகங்கை மாவட்டத்தில் கொல்லங்குடி வெட்டுடையாள் காளி கோவில், பாகனேரி புல்வநாயகி அம்மன் கோவில், நாட்டரசன் கோட்டை கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில், இந்த அம்மன் கோவில்லாம் எப்படி ரொம்பவே ஒரு விசேஷமான கோவிலோ அதே மாதிரி இந்த uruvatti periyanayagi amman கோவிலும் ரொம்பவே ஒரு விசேஷமான கோவில். நீங்க சிவகங்கை பக்கம் போறீங்க அப்படின்னா மறக்காம இந்த எல்லா கோயிலுக்குமே போயிட்டு வாங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.